பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. இனி பயத்திற்கு இடமே இல்லை என் தங்கமே. பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் அருகிலேயே உள்ளது. உனக்கு வெற்றி, புகழ், கௌரவம் கிட்டப் போகிறது என் தங்கமே. நானே உன்னை என் கைகளில் தாங்கி செல்கிறேன். உனது எண்ணங்களும் விடாப்பிடியான கருத்துக்களும் உன் கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்னும் நினைப்பும் தான் உன்னை தடுமாற செய்கிறது. எதை வேண்டினாலும் சரி, என்னை பார்த்து அன்னையே நீங்கள் மனம் வையுங்கள் என ஒருவன் சொன்னால் என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது. பிறகு அவன் தன் கண்களை மூடிக்கொண்டு நிம்மதியாக உறங்கலாம். என் மீது முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு வேண்டியது எல்லாம் நிறைய கிடைக்கும். உனக்கு வலிக்கும் போது உனது விருப்பத்திற்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என நீ நினைக்கின்றாய். என்னை நம்பாமல் உனது தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என எண்ணுகிறாய். நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல இருக்காதே. அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட அன்னையே, இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன். நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தேர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டும் என வேண்டுகிறேன். எனக்கு எது நல்லதென உனக்கே தெரியும் என வேண்டு. ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும் போதும் அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு அன்னையே, உனது விருப்பமே நிகழும், நீயே அதை எண்ணுவாயாக என பிரார்த்தனை செய். அப்படி நீ செய்யும்போது தேவையான நேரத்தில் ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே நடக்கும். நான் எப்போதும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன் என் தங்கமே. உன்னை என் கண்களில் வைத்து காப்பேன். உனக்கு கஷ்டகாலம் முடிந்து விட்டது. புண்ணியம் சேர்ந்திருக்கிறது. பாவம் விலக்கப்பட்டுள்ளது. அதனால் நீ இப்போது என்னுடைய வழிபாட்டை செய்கிறாய். இதை தெரிவிப்பதே நன்மையான விஷயம். கஷ்டகாலம் முடிந்த பிறகும் கஷ்டப்படுவானேன்? புண்ணியம் சேர்ந்த பிறகு அனைத்தும் நன்மையாக நடக்கப் போகிறது. நடக்கும் முன் வருத்தப்படுவானேன்? நீ நினைக்கும் போது நான் உனக்கு தரிசனம் தருகிறேன். கேட்டதை கொடுத்து நான் உன்னோடு இருப்பதை உறுதி செய்கிறேன். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நீ என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு அதிக நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் தருவேன். உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவள் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன் என் தங்கமே. என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக வலிகளுடன் நடக்க வைப்பதே தீர்மான சூழலாய் அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் அன்னை விடமாட்டேன். நீ தோள் சாய உன் அன்னை நான் இருக்கிறேன் என் தங்கமே.
வீணாக நீ கலக்கம் கொள்ளாதே. வா, வந்து என் அருகில் இளைப்பாறு. உன் இன்னல்கள் துன்பங்களை அகற்றி அமைதி கொள். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் அளிப்பேன். எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் ஏராளம் உள்ளனர். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.